Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. பல கோடி ரூபாயில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய ப்ரொமோக்காக ரெடியானு இருக்குது thalaivar 174 படத்தோடைய அறிவிப்புங்க. நம்ம ஏற்கனவே இதை பற்றி பேசியிருந்தோம். நெல்சன் அவர்கள் தான் இந்த படத்தை வந்து இயக்க போகிறாங்க, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இது வந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸுக்கு தான் இந்த படம் வந்து ரஜினி சார் பண்ண போகிறாரு. முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்தோடைய அறிவிப்பு எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்து காத்திருக்கோம். கமலஹாசனும் ரஜினி சாரும் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து நடிக்க போகிறாங்க இந்த படத்தில். அதுதான் முக்கியம். 173ல கமலஹாசன் வந்து ப்ரொடியூஸ் மட்டும் தான் பண்ண போகிறாரு, நடிக்க போகிறதில்ல. ஆனால் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துனுக்கிறது ரெண்டு லெஜெண்ட்ஸ் ஒன்றா சேர்ந்து திரையில் நடிக்கிறது தான். அது இந்த தலைவர் 174வது படத்தில் அது சாத்தியமாகுது. ஸோ ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து நடிக்க போகிறாங்க. இந்த படத்துக்கான அந்த ப்ரொமோ ஷூட்டிங் வந்து வர்ற வீக்கெண்ட் வந்து சென்னையில் பண்ண போகிறாங்க, ஷூட் பண்ண போகிறாங்க. அதுக்காக பிரம்மாண்டமான செட்டுகள் வந்து இப்போவே அமைக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். இதுக்கே பல கோடி செலவு பண்ண போகிறதாக தகவல் வந்திருக்குங்க. மிகப்பெரிய லெவலில் இருக்க போகுது இந்த படம், அது மட்டும் தெளிவாக தெரியுது. இந்த படத்தை ஆக்சுவலாக லோகேஷ் தான் இயக்க வேண்டியதாக இருந்தது. லோகேஷ் கூட சமீபத்தில் ஒரு பேட்டி சொல்லிருப்பார், நான் ஒரு கதை சொன்னால் ஆனால் அவங்களுக்கு வந்து அது செட் ஆகலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. லோகேஷ் பண்ண வேண்டிய படம் இப்போ நெல்சன் கைக்கு போயிருக்குன்னா யோசிச்சு பாருங்கள், கண்டிப்பாக படம் வந்து தாறுமாறாக தான் இருக்க போகுது. இதை பற்றி நம்ம இன்னும் நிறைய பேசுவோம் வரக்கூடிய காலகட்டத்தில். இப்போதைக்கு இந்த படத்துக்கான அந்த ப்ரொமோஷனுக்கான செட் அமைக்கும் பணியில் ஈடுபட்டிருக்காங்க. வர வீக்கெண்டில் ஷூட்டிங் எடுக்க போகிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அடுத்தது ஜெயிலர் செகண்ட் பார்ட்டு கூட ஒரு முக்கியமான படம் வந்து மோத போகிறதாக ஒரு தகவல் வந்து கோலிவுட் வட்டாரத்தில் வந்து கசிஞ்சிருக்கு. அது என்ன படம்னா புருஷன் அப்படின்ற ஒரு படம். சுந்தர்சி அவர்களோட இயக்கத்தில் விஷால் தமன்னா நடிக்கக்கூடிய அந்த படம். அந்த படத்தோடைய டீசர் கூட இப்போ சமீபத்தில் ரிலீஸ் இருந்தது. ரொம்ப ஷார்ட் டேர்மில் எடுக்கக்கூடிய அந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா அநேகமாக ஜெயிலர் செகண்ட் பார்ட்டை கூட மோதுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு டாக் இப்போ வைரலாக போயிருக்கு. என்ன காரணம்னா சுந்தர்சி அவர்கள் வந்து ரஜினி சார் வச்சு ஒரு படம் பண்ணுறதா இருந்தது, அறிவிப்பு இருந்தது, அது மட்டும் அவர் விலகிட்டார். ஸோ அதனால் ஏதோ ஒரு காரணத்தினால இந்த படத்தை கூட மோதி ஆகணும் அப்படின்ற மாதிரி சுந்தர்சி வந்து யோசிக்கிறதாகவும், இந்த படத்தை வந்து ரஜினி சார் கூட வந்து நம்ம கண்டிப்பாக நம்ம யார் நம்ம காட்டணும், நம்ம இந்த படத்தை இந்த ப்ராஜெக்ட் விட்டு விலகி வந்துட்டோம், ஆனால் நம்ம யாருன்னு அவங்களுக்கு தெரியணும் அப்படின்ற மாதிரிலாம் அவர் வந்து யோசிக்கிறதாக ஒரு வதந்தி, ஒரு ரூமர்ஸ் கூட பரவி இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஜெயிலர் செகண்ட் பார்ட்டை கூட எந்த படமே மோதுறதுக்கு வாய்ப்பே இல்லை. கிட்டத்தட்ட அது வந்து ஒரு சூசைட் அட்டம் மாதிரி தான். ஏன்னா ஜெயிலர் 1 அந்த அளவுக்கு ஒரு பெரிய வசூலை குவிச்சிருந்தது. ஜெயிலர் 2 வந்து எந்த அளவுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வருன்றது ஊருக்கே தெரிஞ்ச விஷயம். அப்படி அந்த படத்து கூட போய் மோதுறதுன்றது வந்து தேட்டர் கிடைக்காது உங்களுக்கு பெருசாக பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு தான் எல்லாருமே ப்ரிஃபரன்ஸ் தருவாங்க. ஏகப்பட்ட விஷயங்கள். சுந்தர்சி படம், விஷால் படம் நல்லா ஓடினாலே அந்த படம் ஒரு 100-120 கோடி தான் வசூல் வரும். இவங்க தேவையில்லாமல் போய் மோதி அது வந்து தேவையில்லாமல் அவங்களுக்கு அது ஒரு பேக் ஃபயர் ஆயிடுச்சுனாங்க, அது பெரிய தலைவலி தான். அதனால் அந்த தப்பு வந்து சுந்தர்சி பண்ணுவாரான்னு நமக்கு இப்போதைக்கு தெரியாது. முதல்ல ரெண்டு பேருமே இது வரைக்கும் இதுதான் படத்தோட ரிலீஸ் தேதின்றதை அறிவிக்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது நம்மளா எதுவும் போட்டு இதை குழப்பிக்க வேணாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.